Hi guys, welcome back to our channel Big Talk Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் அப்டேட்டில் நடந்துட்டு இருக்கக்கூடிய அடுத்தடுத்த விஷயங்கள் தான். ஸோ இதில் இன்றைக்கி ஜாக்லின் வந்து ஒரே அழுமூஞ்சியாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாக்டிஸை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. இதில் இன்றைக்கி ரஞ்சித் சார் கூட ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கீழே உங்களோட கமெண்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ரஞ்சித் சார் வந்து ஜெஃப்ரிக்காக ஜாக்லின் கிட்ட வந்து அந்த ஹார்ட்டை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டிருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து ஜாக்லின்க்கு வந்து பிடிக்கலை அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து ஹைப்பர் ஆகி கத்தியிருக்காங்க. அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம வந்து இந்த டெவில் டாஸ்கில் வந்துட்டு ஏஞ்சல் கிட்ட இருந்த ஸ்டாரை வந்து வாங்கணும். ஸோ அப்படி ஸ்டார் வாங்க முடியணும் அப்படின்னா அவங்கள வந்து இரிட்டேட் பண்ணணும், ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்கள துன்புறுத்தி வாங்குற மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், அவங்கள அவங்களோட நிலையிலேருந்து குலைய வைக்கணும். இதுதான் வந்து டாஸ்க்கு. இந்த டாஸ்கில் ஜாக்லின் கிட்ட இருந்த அந்த ஒரு ஹார்ட்டை வந்து ஜெஃப்ரிக்காக வந்து ரஞ்சித் வந்து கேட்டிருக்காரு. ஸோ இந்த இடத்துல வந்து அவங்க மூணு பேருக்கு இடையில ஒரு கான்வர்சேஷன் போயிருக்கு. இதில் ஜாக்லின் பயங்கரமாக கத்தியிருக்காங்க, பர்ஸ்ட் அவுட் ஆயிருக்காங்க. நீங்கள் எதுக்கு இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் யார் இப்படி பேசுகிறதுக்குன்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ ரஞ்சித்தை பற்றி அப்பா என்னோட வந்து மேனேஜர் அப்படின்லாம் வந்து மங்களம் சார் அப்படின்லாம் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த அளவுக்கு வந்து ஒரு ஹர்ட்ஃபுல்லாக ஆகிற அளவுக்கு எதிர்த்து பேசினது வந்து எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதில் சௌந்தர்யா வந்து ஜாக்லினை சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. எப்படி நீ வந்து ரஞ்சித் சாரை பேசலாம், அது அவரோட கேம், அவர் கேம் விளாட்றாரு. ஸோ உன்னால் கொடுக்க முடிஞ்சால் கொடு, இல்லையா கொடுக்க வேண்டாம், நீ ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி, ஜெஃப்ரிக்காக குடு குடுன்னு சொல்லி எனக்கு அது கேட்குறது, எனக்கு அதை கெஞ்சி கேட்குறது நல்லாவே இல்லை அப்படின்னா அது அவரோட ப்ளே, அவர் அப்படி தான் பேசுவார். ஒரு சிலர் அரட்டி பேசுகிறாங்க, ஒரு சிலர் வந்து அள வச்சு வாங்குறாங்க, இவர் வந்து கெஞ்சி வாங்குறாரு. ஸோ உன்னால் கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சொல்கிறாங்க. அதை கேட்ட வந்து ரஞ்சித் என்ன சொல்கிறாருன்னா, நீ பேசினதெல்லாம் நான் தப்பாக எடுத்துக்கல, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதனால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில் கை வச்சு பயங்கரமாக ஆறுதல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. நீ தானே பேசியிருக்க, வேறு யார் பேசியிருக்காங்க, அதனால் ஒன்றும் இல்லை, ஜெஃப்ரிக்காக தான் நான் உன்கிட்ட வந்து கேட்டேன். ஸோ ஜெஃப்ரி கேம் விளையாடணுன்றதுக்காக நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லை ஜெஃப்ரிக்காகன்னு தெரியும், ஆனால் அதை ஓயாமல் வந்து நீங்கள் இப்படி சொல்லி சொல்லி கேட்டது எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்களை மற்றபடி வேறு எந்த தப்பான மீனிங்லேயும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு பேசிட்டு எல்லாருமே இது ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க உள்ளுக்குள்ளே. ஸோ இந்த விஷயம் வந்து இப்போ வந்து மூணு பேருக்குள்ளேயும் ரொம்ப அழுது அழுது பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து சௌந்தர்யா வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே ஒரே அழுகையாக தான் இருக்குது ஜாக்லினோட. நேற்று என்னடானா ஜெஃப்ரி உக்கி போட்டப்போ அழுதாங்க, ஐயோ பாவம் ஜெஃப்ரிக்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை உட்காருடா படுடா நான் தைலம் தேய்ச்சி விட்றேன் அப்படின்னு அழுதாங்க. இன்றைக்கி என்னன்னு பார்த்தோம்னா, ஜெஃப்ரிக்காக ஹார்ட்டை கேட்குறீங்க, என்னால் தர முடியாதுன்னு என்னால் எப்படி சொல்ல முடியும் அப்படின்ட்டு அழுகுறாங்க. ஜாக்லின் வர வர கேம்லேருந்து திசை திருப்பி ஃப்ரெண்ட்ஷிப்பு, கேங்கு, அன்பு, பாசம் இந்த மாதிரி இறங்கிட்டாங்களோன்னு தோணிகிட்டே இருக்குது. ஸோ இதில் இவங்களோட கேம் பாதிக்கப்படுமா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அடுத்தடுத்த அப்டேட் வந்துட்டே இருக்குது. நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ண இந்த சேனல் என்னோட பழைய சேனலை விட பெருசாக வரணும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு நீங்கள் எல்லோரும் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும். நான் இழந்த அந்த எல்லா சப்ஸ்கிரைபரையும் நான் இந்த புது சேனலில் மீட்டெடுப்பேன் அப்படின்ற நம்பிக்கையில் நான் இந்த சேனலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சேனல் பார்க்குறவங்க புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.